ஆவியின் பட்டயம் இது கிறிஸ்துவின் வசனம். ஆவியின் பட்டயம் கிறிஸ்துவின் வசனம், நித்திய ராஜ்ய புது வாழ்வு வழங்கும் ஆவியின் பட்டயம். நித்திய ராஜ்ய புது வாழ்வு வழங்கும் ஆவியின் பட்டயம்.
Welcome to E K N Bible School.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, E K N Bible ஸ்கூலுடைய மாணவர்களே, மாணவிகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேத வகுப்புக்கு வருக வருக என்று வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உற்சாகமாக இந்த பாடத்திட்டங்களை கற்றுக்கொண்டு வருவதற்காக உங்களை நான் வாழ்த்துகிறேன். என்னோடு தொடர்பு கொண்டு பேசுகிற அன்பு உள்ளங்களை நான் விசேஷித்த விதமாக வாழ்த்தி உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை உரித்தாக்குகிறேன். ஒருவேளை டிவி மூலமாக இதை பார்க்க முடியவில்லை என்று எண்ணுகிற அநேகர் உண்டு. அவர்களுக்கு இந்த பாடங்களை யூடியூப் சேனல் மூலமாக eternal kingdom new life என்கிற யூடியூப் சேனல் மூலமாக வழங்குவதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து கவனியுங்கள். இப்போ நாம் பாடத்துக்கு போயிடுவோம். இது வரைக்கும் என்ன படித்தோம் அப்படின்னா, வேதாகமத்தை நான் ஏன் நம்பணும்? ஒவ்வொரு மதங்களுக்கும் அவங்களுடைய வேதம் இருக்கிறது, அதுக்கும் இதுக்கு என்ன ஸ்பெஷல், என்ன வித்தியாசம் அப்படின்னு நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். அது வந்து நாம் என்ன கவனிக்கிறோன்னா, வேதாகமம் அப்படி என்பது ஒருவேளை ஏசாயா எழுதியிருக்கலாம், சங்கீதக்காரனாக தாவீது எழுதியிருக்கலாம், சாமுவேல் எழுதியிருக்கலாம், யோசுவா எழுதியிருக்கலாம், எல்லாமே எழுதப்பட்ட மனிதர்கள் தான். அப்படி இருந்தாலும் இதை ஏங்க நாங்கள் தேவ வசனமாக தேவ வார்த்தையாக நாங்கள் எப்படி நம்ப முடியும் அப்படின்னா, ஆமாங்க, இதில் சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாமே அது சொன்ன மாதிரியே நிறைவேறுக்குது. இது இன்னைக்கு சொல்லி நாளைக்கு நிறைவேறுகிற விஷயம் கிடையாது. இது இல்லை போன மாதம் சொன்னாங்க இந்த மாதம் நிறைவேறிச்சு அப்படிங்கிறாங்க வர, அந்த மாதிரியெல்லாம் இது கிடையாது. இது தலைமுறைகளை தாண்டி சொல்லப்பட்ட ஒரு விஷயம். இது எப்போ தீர்மானம் பண்ணது, எப்போ இது திட்டம் பண்ணது அப்படின்னா, இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்பதாகவே தேவனுடைய மனதில் ஏற்பட்டதான ஒரு திட்டம். அந்த திட்டத்தை அவர் மோசே மூலமாக, யோசுவா மூலமாக, சாமுவேல் மூலமாக, தாவீது மூலமாக, ஏசாயா மூலமாக, எரேமியா மூலமாக, இப்படி பலதரப்பட்ட மக்கள் மூலமாக சொல்லிக்கொண்டே வந்தார். நான் அனுப்ப போறதுக்கு அடையாளம் தெரியுமா? அவர் ஊழியம் இப்படி இருக்கும், அவருடைய மரணம் இப்படி இருக்கும், அவருடைய உயிர்த்தெழுதல் இப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொன்றாய் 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 சொல்லிக்கொண்டே வந்தார். இது நிறைவேறியது. இது வரைக்கும் நாம் படித்த எதுவுமே இது சொன்னாருங்க, இது கொஞ்சம் சந்தேகமாக இருக்குன்னு சொல்ல முடியல. நிறைவேறும்படியாய் இது நடந்தது, அவர் சொன்னபடி இது நடந்தது, அப்படியே டிட்டோவும் அதை நிறைவேற்றிட்டார். இவ்வளோ மட்டும்தானா அப்படின்னா இல்லை, இன்னும் கூட நிறைய இருக்குது. அதில் ஒரு சிலது மட்டும்தான் உங்கள்கிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன். அதில் ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் பிறப்பார், அது ஓகே. அவர் வளருவார், அவர் ஊழியம் செய்வார், அவர் மரிப்பார், அவர் எல்லாமே பண்ணுவாருங்க. இப்போ அவருடைய மரணத்தின் உயிர்த்தெழுதல் பற்றி ஏதாகிலும் வேதத்தில் முன்கூட்டியே சொல்லியிருக்கா? இப்படிதாங்க உயிரோடு எழுந்திருப்பாரு, இதுக்கு தான் அடையாளங்க அப்படின்னு சொல்லியிருக்கா என்பதை குறித்து தானே ஒரு பாடம். அதாவது கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் குறித்து பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசனங்களும் அதன் நிறைவேற்றமும் என்ற பாடத்தை கற்றுக்கொள்ள போகிறோம். முதலாவது உங்கள் வேதாகமத்தை சங்கீதங்களின் புத்தகம் பதினாறாம் சங்கீதத்துக்கு திருப்புங்க. பத்தாவது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர். அதாவது தாவீது அரசன் என்ன எழுதுறாரு அப்படின்னா, அவரே பேசுற மாதிரி இருக்குல்ல, என்னுடைய ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், பரிசுத்தவானுடைய அழிவை காண ஒட்டீர். அப்போ தாவீதினுடைய ஆத்துமாவை தேவன் பாதாளத்தில் விட்டுவிட மாட்டார் என்பது பொருள். அவருடைய அழிவை தேவன் விரும்பவில்லை என்பது பொருள். ஆனால் இது தாவீதுக்கு பொருந்துகிறதா? தாவீது தன்னை குறித்து பேசியிருக்கிறாரா என்று இவர் வாழ்ந்த காலம் உங்களுக்கு தெரியும். நான் சொல்றதுக்கு முன்னாலே கொஞ்சம் மனதில் கொண்டு வாங்க, முடிந்தால் ரைட்டு, இல்லைன்னா நான் சொல்லிடுறேன். தாவீது வாழ்ந்த காலம் இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன் கிமு ஆயிரம். இயேசு பிறந்து ஒரு முப்பது ஆண்டுல அவர் ஞானஸ்தானம் பெற்று மூன்று ஆண்டுகள் ஊழியம் செய்து ஆக முப்பத்தி மூன்றாவது வயதில் அவர் மரிக்கிறார். அப்போ முப்பத்தி மூன்றாவது வயதிலே மரிக்க போகிற இயேசு கிறிஸ்துவானவர் எப்படி எழுந்திருப்பார் என்பது குறித்து தாவீது அரசன் சொல்லுகிறான், அவருடைய ஆத்துமா பாதாளத்திலே விடப்படுவது இல்லை என்று. தன்னை குறித்து அல்ல, வரப்போகிற மேசியாவாகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லியிருக்கிறான். இது எப்படிங்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாவது அதிகாரத்துக்கு திருப்புங்க பார்ப்போம். முப்பதாம் வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க.
அவன் தீர்க்கதரிசியாய் இருந்து, யாரு? ஒரு கேள்வி வரலாம். அதுக்கு நீங்க விளக்கம் தேடணும்னா இருபத்தி ஒன்பதாம் வசனம் பாருங்க. சகோதரரே, கோத்திர தலைவனாகிய தாவீதை குறித்து நான் உங்களுடனே பேசுகிறதற்கு இடம் கொடுங்கள். அவன் மரணமடைந்து அடக்கம் பண்ணப்பட்டான், அவனுடைய கல்லறை இந்நாள் வரைக்கும் நம்மிடத்தில் இருக்கிறது. அப்போ ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பதாக மரித்த தாவீதின் கல்லறை இங்கே பெந்தேகோஸ்தே நாளிலே பேதுருவானவன் பிரசங்கம் பண்ணுகிற கிபி முப்பத்தி மூன்றாவது ஆண்டு வரை மக்கள் மத்தியில் அது இருந்தது. மூடப்பட்ட கல்லறை அந்த நாள் வரை, ஏன் இந்த நாள் வரை திறக்கப்படவே இல்லை, திறக்கப்படவே இல்லை. அப்படின்னா இது தாவீது தன்னை குறித்து சொன்னதாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. அதற்கு மாறாக முப்பதாம் வசனம், அவன் தீர்க்கதரிசியா இருந்து உன் சிங்காசனத்தில் வீற்றிருக்க மாம்சத்தின்படி உன் சந்ததியிலே கிறிஸ்துவை எழும்ப பண்ணுவேன் என்று தேவன் தனக்கு சத்தியம் பண்ணியதை அறிந்தபடியால். இங்கதான் மேட்டருக்கு வராருங்க. முப்பத்தொன்னாம் வசனம், அவன் கிறிஸ்துவினுடைய ஆத்துமா பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான். எவ்வளவு அழகான ஒரு தெளிவான வார்த்தை. அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவால் வருகிற நியாயத்தீர்ப்புக்காக காத்திருக்கிறவர்களே, பரலோக வாஞ்சிகளே, பரலோகம் போய் சேரணும் என்ற அந்த தாகத்தோடு காத்திருக்கிறவர்களே, கொஞ்சம் யோசியுங்கள், கொஞ்சம் சிந்தியுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட அந்த சத்தியம் என்ன சொல்லுகிறது? நான் மீண்டும் அந்த வாக்கியத்தின் சில வார்த்தைகள் உங்களுக்கு சொல்ல நான் விரும்புகிறேன். முப்பதாவது வசனத்தில், உன் சிங்காசனத்தில் வீற்றிருக்க மாம்சத்தின்படி உன் சந்ததியிலே கிறிஸ்துவை எழும்ப பண்ணுவேன். இயேசு கிறிஸ்துவை ஏன் இந்த உலகத்தில் அனுப்பினார்? இயேசுவை குறித்து தாவீதுக்கு சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் என்ன? உன் சிங்காசனத்திலே வீற்றிருக்கும்படியான ராஜாவாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மாமிசத்தின்படி உன் சந்ததியில் எழும்ப பண்ணுவேன். தாவீதின் சந்ததியிலே மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துதான் தாவீதின் சிங்காசனத்திலே என்றென்றுமான ராஜாவாக அவர் இருப்பார் என்பதற்கு ஒரு அடையாளமாக இந்த வேத வசனம் சொல்லப்படுகிறது. அதாவது இயேசுவினுடைய ஆத்துமா பாதாளத்திலே விடப்படுவது இல்லை. இப்போ இயேசுவினுடைய கல்லறை திறந்திருக்கா? இன்றைக்கும் நிறைய பேர் எருசலேம் போய் சுற்றுலா பயணிகளாக பார்க்கும்போது இயேசுவின் கல்லறை திறந்திருக்கிறது, தாவீதின் கல்லறை மூடியிருக்கிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துவை பாதாளம் அடைத்து போட முடியாது என்பதையும், அவருடைய உடல் அழிவை காணாது என்பதையும் அவர் பிறப்பதற்கு முன்பதாகவே துல்லியமாய் வேத வாக்கியங்களில் தேவன் எழுதி கொடுத்திருக்கிறார். இது போன்ற சான்றுகள், அத்தாட்சிகள் வேறு யாருக்காகிலும் உண்டா? இந்த உலகத்துல வேற யாராகிலும் அடையாளம் காண்பிக்க முடியுமா என்றால் முடியாது, முடியாது. இது தேவனுக்கு மாத்திரம்தான் பொருந்தும். அப்போஸ்தலர் நடபடிகள் பதிமூன்றாவது அதிகாரத்தினுடைய முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஏழு வரை நான் வாசிக்க, அன்றியும் உம்முடைய பரிசுத்தர் அழிவை காணவொட்டீர் என்று வேறொரு சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறது. தாவீது தன் காலத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்த பின் நித்திரை அடைந்து தன் பிதாக்களிடத்திலே சேர்க்கப்பட்டு அழிவை கண்டான். எவ்வளவு அழகான வார்த்தை, அழிவை கண்டான். அதாவது அவன் ஆத்துமா மற்ற பரிசுத்தவான்களின் ஆத்துமாவோடு இன்னமும் அது பரதீசிலே காவல் பண்ணப்பட்டிருக்கிறது. அவன் சரீரம், கல்லறைக்குள் வைக்கப்பட்ட அவன் சரீரம் அழிந்து போனது. தேவனால் எழுப்பப்பட்டவரோ அழிவை காணவில்லை. அப்போ இயேசுவை குறித்து தான் இந்த வசனம் போதிக்கிறது. ரைட். இப்ப ரெண்டாவது பகுதிக்கு நாம் போயிடுவோம். கிறிஸ்துவின் ஆத்துமாவை பாதாளத்தில் இருந்து அவர் மீட்பார். கிறிஸ்துவின் ஆத்துமாவை பாதாளத்தில் இருந்து அவர் மீட். அப்போ அழிவை காணாது அப்படின்னா அந்த அழியாத அந்த ஆத்துமா எங்கே இருக்கும், எப்படி இருக்கும்? இப்ப நான் வந்து அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரத்துல முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஏழு வரைக்கும் வாசித்து காட்டினேன்ல, அதுல நான் குறிப்பா முப்பத்தி ஆறாம் வசனத்தை உங்களுக்கு மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். தாவீது தன் காலத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி அவர் ஊழியம் செய்த பின்பு நித்திரை அடைந்து தன் பிதாக்களிடத்திலே சேர்க்கப்பட்டு அழிவை கண்டான். அதோட பொருள் என்ன? அவன் ஆத்துமா இந்த நாள் வரைக்கும் பேசிட்டு இருக்கிற இந்த நாள் வரைக்கும், இன்னும் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை வரைக்கும் எங்க இருக்கும்? அது பாதாளத்தில் இருக்கும். ஆனால் நான் இப்ப என்ன சொல்லியிருக்கிறேன்? இயேசுவின் ஆத்துமா பாதாளத்திலே அடைக்கப்படாது. இதை நாம் எங்க பார்க்கிறோம் அப்படின்னா, சங்கீதங்கள் புத்தகம் முப்பதாம் சங்கீதத்தினுடைய மூன்றாம் வசனத்தை கவனிங்கள். முப்பதாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்தில் இருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர். நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர். அப்ப இங்க என்ன சொல்றாரு? என் ஆத்துமா பாதாளத்துக்குள்ள போகும் என்றாலும் நீர் அங்கே என்னை விட்டுற மாட்டீங்க, அங்கே இருந்து என்னை ஏறி வர பண்ணுவீர்கள் என்று சொல்லுகிறது. இது நடந்ததா? இல்ல தாவீதின் ஆத்துமாவை போல இயேசுவின் ஆத்துமா இன்னைக்கும் பிதாக்களோடு கூட அடைப்பட்டு கிடக்கிறதா என்று நீங்கள் பார்த்தால் இந்த வசனம் என்ன சொல்லுது? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். தேவன் அவருடைய மரண உபாதைகளின் கட்டை அவிழ்த்து அவரை எழுப்பினார். அவர் மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூடாதிருந்தது. அவர் மரண உபாதைகளின் கட்டை அவிழ்த்து எழுப்பினார். அன்பு தேவ பிள்ளைகளே, கொஞ்சம் அங்கே யோசிங்க. இயேசுவானவர் மரித்தார், இயேசுவானவர் அடக்கம் பண்ணப்பட்டார், இயேசுவானவர் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். இதான் நாம இதுவரை அறிந்திருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம். ஆனால் இங்கே வேதம் வேற ஒருவரை அடையாளப்படுத்துகிறது. என்ன அடையாளப்படுத்துதுன்னா, நான் விழுந்துட்டேன், நான் கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்த என்னை நானே பலன் கொண்டு, நானே திடன் கொண்டு அந்த இடத்திலிருந்து எழுந்து மீண்டு வெளியில வருவது ஒண்ணு. யாரோ ஒருவர் வந்து எனக்கு உதவி பண்ணி எழுந்திருக்க முடியாது எனக்கு கொஞ்சம் கை கொடுத்து, இந்த நம்ம நல்ல சமாரியன் அந்த அடிப்பட்ட கிடந்த குற்றுராய் கிடந்த அந்த கள்வனை எப்படி மீட்டு கொண்டு வந்தானோ அது மாதிரி என்னால் எழுந்திருக்க முடியாத சூழ்நிலையில யாரோ ஒருவர் வந்து எனக்கு கை கொடுத்து என்னை தூக்கி என்னை தோள் மேலே போட்டு எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுத்து பலன் கொடுத்து என்னை நிற்க வைக்கிறார் பாருங்களேன். அப்போ அது என்னாலே ஆனது அல்ல, யாரோ ஒருவர் எனக்கு உதவி செய்து என்னை எழுப்பினார். அதான் பொருள். இங்கே ஆண்டவர் இயேசுவானவர் சிலுவையிலே மரித்தார் என்பது உண்மை.
ஆண்டவர் இயேசுவானவர் கல்லறையில் அடக்கம் பண்ணப்பட்டார் என்பது உண்மை. ஆனால் ஆண்டவர் இயேசுவானவர் தானாகவே மூன்றாம் நாள் எழுந்து கொண்டார் என்பது பொய். எப்படி சொல்றோம்? இந்த வசனத்தை கவனிங்கள. தேவன் அவருடைய மரண உபாதைகளின் கட்டை அவிழ்த்து. எலி வந்து சிங்கத்தோட வலைய தன்னுடைய கூரிய பற்களால கடித்து அவிழ்த்தது போல ஆண்டவர் இயேசுவை மரணத்தின் கட்டு கட்டியது. அந்த கட்டை பிதாவாகிய தேவன் வந்து அவிழ்த்தார். ஆனால் உட்கார்ந்து அவிழ்த்தார்ல, அவருடைய பொருள் உங்களுக்கு தெரியும். அவிழ்த்தவர் வேறு ஒருவர் இருக்கிறார், அவிழ்த்தார். அதை தான் சங்கீதக்காரன் சொல்றாங்க. முப்பதாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்துல, கர்த்தாவே நீர் என் ஆத்துமாவை பாதாளத்தில் இருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர். ஆகவே இந்த வசனம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்திற்கு மிக அழகான ஒரு அத்தாட்சியாய், உயிர்த்தெழுதலுக்கு ஒரு அத்தாட்சியாய் இருக்கிறது. மூன்றாவதாக நாம் கவனிக்கும் போது, கிறிஸ்து மரிக்கும் போது சில பரிசுத்தவான்கள் எழுந்திருப்பார்கள். சில பரிசுத்தவான்களின் சடலங்கள் உயிரோடு கூட எழுந்திருக்கும் என்பதாக ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வேத வசனம் இதை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். மரித்த உம்முடையவர்கள் பிரேதமான என் உடையவர்களோட கூட எழுந்திருப்பார்கள். மண்ணிலே தங்கி இருக்கிறவர்களே விழித்து கெம்பீரியுங்கள். உம்முடைய பனி பூண்டுகளின் மேல் பெய்யும் பனி போல் இருக்கும். மரித்தோரை பூமி புறப்பட பண்ணும். இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரணத்தின் உயிர்த்தெழுதலுக்கு ஒரு சாட்சி. இது வந்து ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவர் எப்படி எழுந்தாரோ அதே மாதிரி அவருக்குள் மரித்தவர்களை அவர் உயிரோடு கூட எழுப்புவார். அது அவர் தான் முதல் பலன் அப்படின்னு ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, இங்கே என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் எல்லாரையும் உயிரோடு எழுப்புவார் என்பது அது நியாயத்தீர்ப்பினால் நடக்க போற விஷயம். ஆனால் அவர் மரிக்கின்ற அந்த தருவாயில் அநேக சடலங்கள் உயிரோடு எழுப்பப்படும் என்பதாக சொல்லியிருக்கிறார். இதை மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்து ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்து மூன்றை வாசிக்கிறேன், கவனியுங்கள். கல்லறைகளும் திறந்தது. நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது. அவர் உயிர்த்தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகருக்கு காணப்பட்டார்கள். அதாவது இயேசுவானவர் சிலுவையிலே மரித்த அந்த நேரம் என்ன நடந்தது? தேவாலயத்தின் திரைசீலை மேல் தொடங்கி கீழ் வரை கிழிந்தது, பூமி அதிர்ந்தது, கண் மலைகள் பிளந்தது, கல்லறைகள் கூட திறந்தது. சில பரிசுத்தவான்களின் சடலங்கள் உயிரோடு கூட வந்தது. இது எப்படி நடந்தது அப்படின்னா, இதுபோல் நடக்கும் என்பதை ஏசாயா தன்னுடைய தீர்க்கதரிசன புத்தகத்திலே இயேசுவினுடைய ஊழியங்களுக்கு அடையாளமாக எழுதி வைத்திருக்கிறார். சரி, அதுக்கடுத்து இயேசுனுடைய அந்த உயிர்த்தெழுதலை குறித்து பழைய ஏற்பாடு என்ன சொல்லுது? ஓசியா என்ற புத்தகத்தில் ஆறாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசிக்க நீங்க கேளுங்க. இரண்டு நாளுக்கு பின் அவர் நம்மை உயிர்ப்பிப்பார், மூன்றாம் நாளில் நம்மை எழுப்புவார், அப்பொழுது நாம் அவருடைய சமூகத்தில் பிழைத்திருப்போம். இது நம்ம பற்றி பேசினதல்ல, இது இயேசுவை குறித்து பேசப்பட்டதான ஒரு வார்த்தை. மூன்றாம் நாளில் இயேசுவை உயிரோடு கூட நம்முடைய பிதாவாகிய தேவன் எழுப்புவார் என்பதை ஓசியாவானவன் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறான். இவர் வாழ்ந்த காலம் கிமு எழுநூற்று ஐம்பத்து ஐந்துல இருந்து எழுநூற்று பதினைஞ்சு வரைக்கும் இவர் இந்த தீர்க்கதரிசனத்தை சொன்னார். எழுநூற்று ஐம்பத்து ஐந்து இயேசுவானவர் பிறக்கிறதுக்கு முன்னால, இயேசுவானவர் மரிக்கிறதுக்கு முன்பாக, இயேசுவானவர் உயிர்த்தெழுவதற்கு முன்பதாக சொல்லப்பட்ட வார்த்தைகள் அப்படியே நிறைவேறி இருக்கிறது. நம்முடைய வேதத்துல ஒன்னு கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரத்துக்கு நம்முடைய வேதத்தை திருப்புவோம். இங்கே ஒரு கேள்வி கேட்டாங்க பவுல் கிட்ட, ரட்சிப்புக்கு என்ன வழி இருக்கு, ஒருவன் ரட்சிக்கப்பட வேண்டுமானால் என்ன செய்யணும் என்ற ஒரு கேள்வி வந்தபோது என்ன பதில் கொடுத்தார் அப்படின்னா, பதினைந்தாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன், நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதிலே நிலைத்திருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள், மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அடைந்தது என்ன, தான் பிரசங்கித்த சுவிசேஷத்தினுடைய ரகசியம் என்ன, அதில் இருக்கும் வல்லமை என்ன என்பதை பவுல் சுட்டி காட்டும் போது என்ன சொல்றாரு? மூணாம் வசனத்துல, நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாய் ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து, நாலாம் வசனம், அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து. கேபாவுக்கும் மற்ற பின்பு பன்னிருவருக்கும் இது சொல்லப்பட்ட வசனம். இப்போ இங்க என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஓசியா மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தையின்படியே அவர் மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார். அடுத்ததாக ஏசாயா என்ற தீர்க்கதரிசன புத்தகத்தில் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்திலிருந்து பன்னெண்டு வசனங்கள் வாசிக்கும் பொழுது, அவர் தம்முடைய நாட்கள் நீடித்திருக்க பண்ணுவார் என்பதாக இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு, கவனிங்க, நீடித்த நாளாய் இருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். நீடித்த நாட்களாக, அதாவது இயேசு சிலுவையிலே அறையப்படுவார் ஒன்று, மரிப்பார் ரெண்டு, அவர் அடக்கம் பண்ணுவாங்க மூணு. அப்போ வாழ்நாள் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இப்போ அப்படிதான் எல்லாருக்குமே. அதுக்கு பிறகு என்ன சரித்திரம் இருக்குது, அதுக்கு பிறகு என்னால் வாழ்க்கை இருக்குன்னா ஒன்றும் கிடையாது. ஆனால் இயேசுவானவர் மரித்திருந்தாலும் கூட அவருடைய வாழ்நாள் நீடித்திருக்கும் என்பதாக புதிய ஏற்பாட்டின் காரியங்களை ஏசாயா திட்டமா எழுதி கொடுத்திருக்கிறார். ரோமர் என்ற புத்தகத்தில் ஆறாவது அதிகாரத்தின் ஒன்பது முதல் பத்து வசனங்கள் வரை வாசிக்க கவனமாய் கேளுங்கள். மரித்தோரில் இருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். ஆச்சரியமான விஷயம். இயேசுவினுடைய வாழ்நாள் என்பது குறுகினது அல்ல, திட்டமிடப்பட்டதல்ல. மனிதனை போல இத்தனை வயசுல செத்துட்டார், அவ்வளவுதான், வாழ்நாள் முடியல. பழைய ஏற்பாட்டிலே ஏசாயா சொல்லுகிறான், அவர் தம்முடைய வாழ்நாளை நீடித்திருக்க பண்ணுவார் என்று சொல்லி.
மரித்த இயேசு உயிரோடு எழுந்தார். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்ளாது. மரித்த அவர் இப்போது ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். இவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த வாழ்க்கைக்கு முடிவு கிடையாது. ஆகவே இந்த வாழ்க்கையில் அநேகம் பேரை அவர் ரட்சித்துக் கொண்டிருக்கிறார். அநேகம் பேருடைய பாவங்களை மன்னித்துக் கொண்டிருக்கிறார். அநேகருடைய வியாதிகளை குணமாக்கி கொண்டிருக்கிறார். அநேகருடைய கண்ணீரை துடைத்துக் கொண்டிருக்கிறார். அநேகருடைய கவலைகளை ஏற்றுக்கொண்டு சமாதானத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு ஏராளமான விசுவாச கூட்டங்கள் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவர் தம்முடைய நாட்களை நீடித்திருக்க பண்ணுவார் என்று சொன்ன வசனம் அப்படியே அவருடைய உயிர்த்தெழுதலின் நாளிலே நடந்திருக்கிறது. நிறைவாக சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபது முதல் இருபத்தி நான்கு வரை, என் ஆத்துமாவை பட்டயத்திற்கும் எனக்கு அருமையானதை நாய்களின் துஷ்டத்தனத்திற்கும் தப்புவியும். இங்கே ஒரு வேண்டுதல். என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சியும், நான் காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருக்கும்போது எனக்கு செவி கொடுத்து அருளினீர். உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதிப்பேன். இந்த இடத்துல சங்கீதக்காரன் என்ன சொல்றான்னா, அவர் சிலுவையிலே இருக்கும்போது தேவனை நோக்கி மன்றாடுவார் அல்லது விண்ணப்பம் செய்வார் என்பதாக எழுதியிருக்கிறான். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கும் போது அவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். ஒன்பதாம் மணி நேரத்தில் ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம் என்று சொன்னார். அப்போ தேவனுடைய வார்த்தை நிச்சயமாய் திட்டமாய் நிறைவேறி இருக்கிறது என்பதற்கு இதை விட வேற என்னங்க சாட்சி வேணும்? இதை விட வேற என்ன சாட்சி வேணும்? இந்த வார்த்தைகளை கேட்கிற கிறிஸ்தவர்களோ அல்லது கிறிஸ்துவை அறியாதவர்களோ யாராக இருந்தாலும் வேதாகமம் மட்டும்தான் தேவனுடைய வார்த்தை என்பதை ஏற்றுக்கொண்டு புரிந்து கொண்டு கிறிஸ்துவின் பக்கம் வாருங்கள், கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அவர்தான் தேவனால் அனுப்பப்பட்டவர், அவரால் தான் ரட்சிப்பு இருக்கிறது, அவரால் தான் மீட்பு இருக்கிறது, அவரால் தான் நித்திய வாழ்வு இருக்கிறது. அவர் ஒருவர் மட்டும்தான் நம் எல்லாரையும் பரலோகம் கொண்டு போக முடியும் என்று விசுவாசித்து மனம் திரும்ப உங்கள் யாவரையும் அன்போடு கூட அழைக்கிறேன். தேவன் தாமே நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம்.
எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற தகப்பனே, எங்கள் அன்புள்ள பிதாவே, இந்த உலகத்தை பாவத்தில் இருந்து மீட்கவும் ரட்சிக்கவும் மனுக்குலத்திற்கு உம்முடைய அன்பை வெளிப்படுத்தவும் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீர் திட்டமிட்டு எங்களுக்காக ஒரு பாவ பலியாய் ஒப்பு கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அவரை இந்த உலகம் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அவரை குறித்து அநேக அடையாளங்களால், அநேக ஆச்சரியமான தகவல்களால் அவருக்கு நீர் முன் அடையாளப்படுத்தி அதை அப்படியே நிறைவேற்றி இந்த உலகத்துக்கு இயேசுவை யார் என்று நீர் காண்பித்திருக்கிறீர். இவருக்கு முன்பாக இந்த உலகம் தகப்பனே மண்டியிடும்படியாய் கிருபை செய்யும். இந்த உலகம் ஆண்டவர் இயேசுவை விசுவாசிக்க உதவி செய்யும். இதை கேட்கிறவர்கள், இந்த பாடங்களை திட்டமாய் படிக்கிறவர்கள், இதன்படி வாழ முயற்சிக்கிறவர்கள் அத்தனை பேரையும் ஆசீர்வதியும். எங்கள் பரலோக பிதாவே, இந்த E K N Bible school மூலமாக வேதாகமத்தை கற்று வருகிற ஒவ்வொரு மாணவர்களை, மாணவிகளை, தெய்வீகமான குடும்பத்தாரை நீர் கையில் எடுத்து பயன்படுத்தும் பாத்திரமாக உபயோகப்படுத்தும். தொடர்ந்து காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். E K N Bible school பாடங்களை முறையாக படியுங்க. இதை நீங்கள் ஜாய் டிவி மூலமாக மாத்திரமல்ல, E K N என்ற அந்த பாடத்தை Eternal Kingdom New Life என்கிறதான யூடியூப் சேனல் மூலமாகவும் கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
அன்பிற்குரியவர்களே, மேலும் இந்த பாடங்களை எங்களுடைய யூடியூப் சேனலான Eternal Kingdom New Life சேனலில் கண்டு தெய்வ ஆசீர்வாதங்களை பெற்று மகிழுங்கள். கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள்.